அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எனது இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, தொழுகை எப்படி ஒரு இபாதத்தோ அதே போல் தான் நாம் கேட்கக்கூடிய துவாவும் ஒரு இபாதத்தாகும். நிறைய நேரங்களில் நம்ம கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படாமலே இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? துவா செய்கிறதுக்குன்னு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதன்படி நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுடைய துவாவை ஏற்றுக்குருவான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆனில் சொல்கிறான், உங்கள் இறைவனை பணிவாகவும் மெதுவாகவும் அழையுங்கள் என்று. துவா செய்கிறதுக்கு முன்னாடியே நாம் இறைவன்கிட்ட துவா கேட்க போகிறோம், நிச்சயமாக இது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கேட்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் பிரார்த்தனை செய்தேன், அது அங்கீகரிக்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாத வரை உங்கள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். துவா செய்கிறப்ப முதல்ல இறைவனை நம்மளுக்கு என்ன வார்த்தைகள் தெரியுதோ அதை சொல்லி இறைவனை புகழணும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இப்படின்னு வார்த்தைகளை சொல்லலாம். அல்லது அல்ஹம்து சூரா இருக்குல்ல, அதை ஓதியும் நம்ம ஆரம்பத்தில் துவா செய்யலாம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம சலவாத் ஓதணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யார் சலவாத் சொல்லாமல் துவா கேட்கிறாரோ அவரது துவா வானத்திற்கும் பூமியில் இடையில் நிற்கும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் வருது, ஒரு அடியான் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும்போது அந்த அடியானை வெறுங்கையாக திருப்பி அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம கேட்கக்கூடிய துவா கண்டிப்பாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். சில பேர் நினைக்கலாம், நான் பல வருஷமாக துவா கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் இது வரைக்கும் அந்த துவா நிறைவேறவே இல்லை. துவா மூன்று வழிகளில் நிறைவேற்றப்படும். ஒன்று, நம்ம கேட்கிறதவே அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்பான். அப்படி இல்லைன்னா நம்ம கேட்டதுக்கான கூலியை மறுமையில் பிற்படுத்தி கொடுப்பான். மூன்றாவது, நமக்கு ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு தீங்கை அல்லாஹு தாலா நீக்குவான். அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்தில் சொல்கிறான், மனிதனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படுமானால் அவன் நம்மிடம் பிரார்த்திக்கிறான். அவனது துன்பத்தை அவனை விட்டு நாம் நீக்கும்போது அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக நம்மை அழைக்காதவனைப் போல நடக்கிறான். இவ்வாறே வரம்பு மீறியோருக்கு அவர்கள் செய்து வந்தவை அழகாக்கப்பட்டுள்ளன. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்வது உண்மைதான். நமக்கு துன்பம் வர்றப்ப மட்டும்தான் நிறைய பேர் அல்லாஹ்வை நினைக்கிறாங்க. அந்த துன்பம் நீங்கிருச்சுன்னா அல்லாஹ்வை நினைக்கிறதே இல்லை. நாம் நன்றி கெட்டவங்களா இருந்தாலும் அதை தெரிஞ்சும் அல்லாஹ் தாலா தன்னுடைய வேதத்தில், நீங்கள் எப்பெல்லாம் என்கிட்ட பிரார்த்திக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். மிகவும் கருணையாளன் அவன். அல்லாஹு தாலா மேலே நம்பிக்கை வச்சு நம்ம துவா செஞ்சோம்னா நம்ம எண்ணி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்ம முடியாதுன்னு நினைக்கிற செயலை கூட நம்மளை செய்ய வைப்பான். நான் இப்போ சொல்ல போகிறது ஒரு உண்மை நிகழ்வு. எனக்கு தெரிஞ்ச தாத்தா ஒருத்தர் பொம்மை கடை வச்சுருந்தாரு. அதாவது வண்டியில் பொம்மை வச்சுருப்பாங்கல்ல, அந்த கடை வச்சுருந்தாரு. அவருக்கு அவ்வளோ வசதியும் கிடையாது. நாட்களாகவே அவரோட கடை பூட்டி இருந்துச்சு. அவரும் கடை திறக்கல. நான் நினச்சேன் அவருக்கு உடம்பு முடியலேன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கழித்து வந்து அவர் கடை திறந்தார். அவர் கடை திறந்தப்ப நான் போய் கேட்டேன், ஏன் தாத்தா இத்தனை நாளாக கடை திறக்கலை அப்படின்னு கேட்டேன். அந்த தாத்தா சொன்னார், நான் ஹஜ்ஜு போயிருந்தேன்ப்பா அப்படின்னு சொன்னார். எனக்கு அவர் சொன்னதை கேட்டு ஒரே ஆச்சரியம், எப்படி தாத்தா ஹஜ்ஜு போகணுன்னா நிறைய காசு செலவாகுமே, எப்படி போயிட்டு வந்தீங்க?
அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தாத்தா சொன்னார், நான் டெய்லி கடமையான தொழுகையை தொழுததுக்கப்புறம் ஒரு நாள் கூட விடாமல் இஸ்திகாரா தொழுகையை தொழுது அல்லாஹ்கிட்ட துவா செய்வேன். அல்லாஹ், என்னுடைய ஆசை எல்லாமே நான் ஹஜ்ஜுக்கு போகணும், உன்னுடைய காபத்துல்லாவை பார்க்கணும், போகிறதுக்கு எனக்கு ஏதாவது வழிகாட்டு ரஹ்மானே அப்படின்னு நான் டெய்லி துவா செய்வேன். நாள் வழக்கம் போல் நான் எ தொழுதுட்டு எந்திரிச்சு திரும்பி பார்க்கும்போது என் பின்னால் ஒரு ஆண் நின்றார். இதுக்கு முன்னாடி அந்த நபரை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அந்த நபர் என்கிட்ட வந்து திடீர்னு, ஐயா நீங்கள் ஹஜ்ஜு செய்ய ஆசைப்படுறீங்களா, நீங்கள் ஹஜ்ஜு செய்கிறதுக்கு எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நபர் கேட்டதும் நான் யோசிக்காமல் சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது அல்லாவோட நியாமத்தாக இருக்கலாம்னு நினச்சி நான் சரின்னு சொல்லிட்டேன். அதனால் நான் ஹஜ்ஜு செய்ய போனேன், அதனால தான் இத்தனை நாளாக கடை திறக்கலை அப்படின்னு அந்த தாத்தா சொன்னார். இதை கேட்ட எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இது நடக்குமோ இது நடக்காதோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இறைவன்ட்ட துவா கேட்கக்கூடாது. நம்ம அல்லாட்ட கேட்க போகிறோம், அவன் நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் அதை நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு கேட்கணும். இதனால தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரேனும் துவா செய்தால் அல்லாஹ்விடம் வலியுறுத்தி கேட்கட்டும். யா அல்லாஹ், நீ விரும்பினால் தா, இல்லை என்றால் விட்டுவிடு என்று கேட்க வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ்வை நிர்பந்தம் செய்பவர் எவரும் இல்லை. நம்ம துவா கேட்கும்போது இந்த உலகத்துக்கும் மறுமைக்கும் சேர்த்து தான் கேட்கணும். ஏன்னா அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையான குர்ஆனில் சொல்கிறான், சில பேர் வந்து இந்த உலகத்தில் மட்டும் நலவு கேட்குறாங்க, அவங்களுக்கு மறுமையில எதுவுமே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒரு உண்மை சம்பவமே இருக்குது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு உடம்பு முடியாத நபரை போய் பார்க்க போயிருக்காங்க. அந்த நபர் வந்து தன்னுடைய சதைகள் எல்லாம் தன்னோட எலும்புல ஒட்டிய நிலையில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கார். அதை பார்த்து அல்லாஹின் தூதர், இந்த மனிதனே ஏன் உங்க நீங்கள் இப்படி ஆனீங்க, இந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் போகுதுன்னா நீங்கள் அல்லாட்ட ஏதாவது துவா செஞ்சீங்களா அப்படின்னு அந்த மனிதரை பார்த்து அல்லாஹின் தூதர் கேட்டாங்க. அதுக்கு அந்த மனிதரை, ஆம் அல்லாஹின் தூதரே, யா அல்லாஹ் எனக்கு நீ மறுமையில கொடுக்கக்கூடிய எந்த தண்டனையாக இருந்தாலும் அதை இம்மையிலேயே கொடுத்துரு அப்படின்னு நான் துவா செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். அந்த சஹாபி சொன்னதை கேட்டு அதிர்ந்து போன ரசூலுல்லா, இனிமேல் நீங்கள் துவா செஞ்சால் இப்படி துவா செய்யாதீங்க, நான் சொல்கிற மாதிரி துவா செய்யுங்கன்னு அவருக்கு ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. ரொப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வகீனா அதாபன்னார். எங்களுடைய இறைவா, இந்த உலகத்திலும் நல்லதை எங்களுக்கு கொடுப்பாயாக, மறுமையிலும் நன்மையை எங்களுக்கு கொடுப்பாயாக, நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாயாக, இப்படி துவா செய்யுங்க அப்படின்னு அந்த சஹாபிக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நாளாக நான் துவா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு அது நடக்கவே இல்லைன்னு என்றைக்குமே அவசரப்பட்டுறாதீங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், ஈமான் கொண்ட மனிதர்களே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். துவா செஞ்சுட்டு மிகவும் பொறுமையோடு இருங்க, நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒரு நாள் அதுக்கு பதில் சொல்வான். நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், நமக்கு சாத்தியமில்லாத ஒன்று நடக்கணும்னு நம்ம நினச்சாலும், நமக்கு எவ்வளோ தேவைகள் வந்தாலும் அதன் முதன் முதலாக மனுஷங்கிட்ட போய் சொல்லக்கூடாது. முதன் முதலாக அல்லாஹ்கிட்ட சொல்லக்கூடிய பழக்கத்தை நம்ம உண்டு பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் அவனை தவிர நம்மளோட உள்ளத்தில் என்ன இருக்குது, நம்ம எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்றத மற்ற யாராலையும் உணர முடியாது. மனசு விட்டு பேசணும், அழுகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அல்லாஹ்கிட்ட போய் துவா செய்யுங்க, சஜிதால விழுந்து துவா செய்யுங்க. அல்லாஹ் நீங்கள் எந்த காரணத்துக்காக வேதனைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக சரி செஞ்சு கொடுப்பான். நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. நம்மளோட பெற்றோர்களை காட்டிலும் நாம் பெற்ற பிள்ளைகளை காட்டிலும் நம்ம மேலே அதிக கருணையோடையும் பாசத்தோடையும் அக்கறோடையும் இருக்கக்கூடிய அல்லாஹ் தாலா ஒருவன் மட்டும்தான். இதை நம்மளோட உள்ளத்தில் பதிய வச்சாலே போதும், நமக்கு எந்த தேவைகளாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம துவா செய்ய ஆரம்பிச்சிருவோம். ரப்புல் ஆலமீன்கிட்ட துவா கேட்குறப்ப நம்பிக்கையோடு கேட்கணும். அல்லாஹு தாலாட்ட அந்த விஷயத்தை ஒப்படைச்சிட்டேன், இனிமேல் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு நம்பிக்கையோடு கேட்கணும். பணிவாக கேட்கணும், ரகசியமாக கேட்கணும். முதல்ல இறைவனை புகழணும், அப்புறம் சலவாத் ஓதணும், அதுக்கப்புறம் பெற்றவங்களுக்காக துவா செய்யணும். துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள் பாங்கு சொன்னதுக்கப்புறம் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில உள்ள நேரத்தில் துவா செய்யணும். ரெண்டாவது ஃபர்லு தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவா. வெள்ளிக்கிழமையில் அசர் டு மகரிப் இந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது, அதில் கேட்கக்கூடிய துவா. சஜிதால கேட்கப்படும் துவா, தஹஜத் நேரத்தில் கேட்கப்படுற துவா, ஜம்ஜம் நீர் குடிக்கும்போது கேட்கப்படும் துவா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது கேட்கக்கூடிய துவா, சேவல் கூவும்போது கேட்கக்கூடிய துவா, நோன்பு திறக்கும் போது கேட்கக்கூடிய துவா, லைலத்துல் கத்ர் இரவில் கேட்கப்படுற துவா. இப்படி குறிப்பிட்ட நேரங்களில் கேட்கப்படுற துவா அப்படியே அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளப்படும். அழகான வார்த்தைகளை கொண்டும் சரியான முறைப்படி துவா செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.